ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இறாலை ரொம்பவே ஸ்பீடாக எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா இறாலை சுத்தம் பண்ணுறதுக்கு கத்திரிக்கோல் வேணும், கத்தி வேணும்லாம் நினைப்பீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் உங்களுக்கு கடையிலே நீங்கள் சுத்தம் பண்ணி வாங்கினாலுமே அந்த ஓடை மட்டும் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மேலே இருக்கிற அந்த நரம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து சுத்தம் பண்ணி தர மாட்டாங்க. அதை நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து கத்தி வச்சு கட் பண்ணி அறுத்து எடுத்து தான் சுத்தம் பண்ணுவீங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு எத்தனை கிலோ இறாலாக இருந்தாலும் வந்து க்ளீன் பண்ணிடுவீங்க. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட். இதுக்கு வந்து உங்களுக்கு கத்தியோ கத்திரிக்கோலோ எதுவுமே தேவையில்லை. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இறாலுடைய தலைப்பகுதியில் இருக்கிற அந்த ஓடு இங்கே பாருங்கள். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு கேப் தெரியும். அதில் வச்சு இழுத்தீங்கன்னா அதோட தலை பகுதியில் இருக்க அந்த ஓடு வந்துட்டு கலண்டு வந்துடும். அவ்வளோதான். அதை பிச்சு எடுத்து போட்டுருங்க. எப்பவுமே நம்ம மீன் க்ளீன் பண்ணும்போது அந்த வேஸ்ட்டை வந்து அந்த தட்டிலே போடாமல் தனியாக ஒரு பாத்திரத்துலையோ ஒரு கவர்லையோ போட்டுக்கிட்டோம் அப்படின்னா க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு ஒரு அழுத்து உள்ளேருந்து அழுத்தி அதை அப்படியே மெதுவாக இந்த தலைப்பகுதியை இழுத்தீங்க அப்படின்னா அந்த நரம்போட பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்துடும். பாருங்க, நான் மெதுவாக உங்களுக்கு இழுத்து காட்டுறேன். பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டு பாருங்க, உங்களுக்கு அந்த நரம்பு தெரியுதா? ஸோ அந்த நரம்பு பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பகுதியோட ஜாயின் ஆயிருக்கும். ஸோ அந்த ஓடு எடுத்துட்டு நரம்போட அந்த சென்டர் பகுதியை வச்சு நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா அந்த நரம்பு அழகாக வெளியில வந்துடும். பாருங்க, இப்போ நமக்கு நரம்பு வெளியில வந்துருச்சு. அவ்வளோதான். இது வந்து ரொம்பவே சிம்பிள். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா ஓடெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கத்தி வச்சு கீறி நடுவில் இருக்கிற அந்த நரம்பை வந்து எடுப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நரம்பு அழகாக தனியாக பார்த்தீங்கன்னா அந்த தலையோடவே பிச்சு எடுக்கும்போது வந்துடும். ஆனால் அதை நேக்காக வந்துட்டு இழுக்கணும். இல்லை ஒருவேளை தலையை பிச்சுட்டீங்க அப்படின்னாலுமே அந்த இடத்துல நீங்கள் நகர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நரம்பு தெரியும். அதை அழகாக நீங்கள் வந்துட்டு இழுத்து எடுத்துடலாம். பாருங்க, நான் இன்னொரு ஒரு இறால கூட அந்த மாதிரி எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, அந்த தலைப்பகுதியை பிச்சு எடுத்துட்டு சென்டர் பகுதியில் ஒரு அழுத்த அழுத்துட்டீங்க அப்படின்னா அந்த நரம்போடு சேர்ந்து வந்துடும். அவ்வளோதான். பாருங்க, இந்த தலையோடு சேர்த்து அந்த நரம்பும் வந்துட்டு வந்துடும். நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் இப்போது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தலையை பிச்சிருவீங்க, அந்த நரம்பு வந்து வராது. ஐயோ இப்போ மறுபடியும் நம்ம உள்ளேருந்து எடுக்கணுமா, கத்தி வச்சு கீரை எடுக்கணுமான்ற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதுக்கு அவசியமே இருக்காது. அந்த இடத்துலயே நீங்கள் லைட்டாக கொஞ்சம் நகர்த்தி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நரம்பு தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், அந்த தலையோடு எப்படி அந்த நரம்பு வந்துட்டு ஜாயின் ஆயிருக்குன்னு. ஸோ அந்த இடையில மட்டும் வந்து ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா அந்த தலையோடு சேர்த்து நரம்பு வந்துடும். அதுக்கப்புறமா இந்த முதுகு பகுதியில் இருக்கிற அந்த ஓடெல்லாம் நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒருவேளை உங்களுக்கு அந்த தலையை மட்டும் நீங்கள் பிச்சிட்டிங்க அப்படின்னாலும் நகர்த்தி விட்டுட்டு எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த நரம்பை எடுத்து போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ரிவர்ஸில் ஒரு இழு இழுத்தீங்க அப்படின்னா மேல் பகுதியில் இருக்க அந்த ஓடு பார்த்தீங்கன்னா அழகாக கலண்டு வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான். இந்த வால் பகுதியில் ஒரு இழு இழுத்தீங்க அப்படின்னா அந்த கால் சைடில் இருக்கிற அந்த நரம்பு அதை அந்த ஓடு எல்லாமே வந்துட்டு பிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக இறாலை வந்துட்டு க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இனி நம்ம தனியாக கத்தி வச்சு கட் பண்ணி எடுக்கணுங்கிற அந்த அவசியமெல்லாம் இருக்கவே இருக்காது. இப்போ பாருங்கள், நான் தலையோட பிச்சு நரம்பு எப்படி எடுக்கிறேங்கிறதையும் உங்களுக்கு காட்டிடுறேன்.
இப்போ இதில் பாருங்கள், தலைப்பகுதியை பிச்சாச்சு. ஆனால் நரம்பு வந்து அது கூட சேர்ந்து இல்லை. பட் பாருங்கள், இந்த மாதிரி நகர்த்தி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நரம்பு தெரியும். அழகாக வந்து இழுத்தரலாம். இழுத்தா இந்த வால் பகுதியிலேருந்து மொத்தமாக அப்படியே பிஞ்சு வந்து வந்துடும். இதுவே நீங்கள் வால் பகுதியிலேருந்து எடுத்தீங்கன்னா கூட கொஞ்சம் வந்துட்டு மிச்சம் மீதி அதில் ஒட்டியிருக்கும். ஆனால் இப்படி பண்ணும்போது மொத்தமாகவே வந்து அது பிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். மீதி இருக்கிற ஓடை எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ கிலோ இறாலாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணி முடிச்சிருவீங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கடையில் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு, உங்களுடைய எனர்ஜி வேஸ்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் முழுசாகவே வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் இறால் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.